ஏற்பட்டிருக்கும். உண்மையை சொன்னபடியாலே இப்பதான் நெஜத்துல உன் பிள்ளைக்காக நீ செஞ்சிருக்காய் பிரகலாதா. ஏன்னா நாம பொய் சொல்றோன்னு பிள்ளைக்காக நினைச்சுட்டு பேசிட்டு அது கடைசியில அந்த பிள்ளை தலையிலேயே விடிஞ்சதுன்னு வச்சுங்கோ. அப்படி இல்லாமல் பிள்ளைக்கு நீ நல்லத்தை தேடி வைத்திருக்கிறார்னு சுதன்வா கொண்டாடினான். இந்த சரித்திரத்தை விதுரன் திருதராஷ்டிரனிடத்தில் எடுத்து கூறிவிட்டு இதிலிருந்து பிள்ளைக்கு பாரபட்சமா பேசுறதை விட அவனுக்கு உண்மையில் எது நல்லதுன்னு தெரிந்து கொண்டு பேசு திருதராஷ்டிரா. இப்ப நீ நாட்டை பறித்து விட்டால் நாளை அது உன் பிள்ளையிடத்திலே தங்கி விடாது. அவர்களுக்கு அதை ரட்சிப்பதற்கு தெரியாது. மேலும் அவர்கள் பல பாபங்களை செய்வர்கள், நாடும் தாழ்ந்து போகும். அதை தாழ்த்தி விட்டாயின்னு உன்னையும் பாபம் சூழும். உன்னாலே ராஜ்யம் பெற்று கொடுக்கப்பட்டு ஆளத் தெரியாமல் அவர்களும் மடிந்து போவார்கள். எல்லாவருக்கும் அனர்த்தத்தை ஏற்படாத்தாதே, நல்வழி நடக்கப்பார் என்று விதுரன் தெரிவிக்கிறான். இதுவரைக்கும் நேத்திக்கு நாம பார்த்திருக்கோம். அதற்கு மேலே திருதராஷ்டிரனுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. நான் தவறான செயல் புரிகிறேன்னு சொன்னால் அதை உடனடியா தேவர்களை எனக்கு காட்டி கொடுக்க வேண்டியதானே, அதையே யாரும் பண்ண மாட்டேங்கிறார்கள். நமக்கே இந்த சந்தேகம் அடிக்கடி மனசுல வரும். நான் சரியா நடக்கிறேனா தப்பா நடக்கிறேனான்னுட்டு அப்பப்ப கடவுள் நமக்கு ஒரு கடிதம் போட்டார்னு வச்சுங்கோ, அது எவ்வளவு சௌரியமா இருக்கும். மேலும் கடிதம்லாம் இப்ப ரொம்ப பழங்காலம் விடுவா, தட்டினா மின்னஞ்சல் அடுத்த நிமிஷம் நம்மகிட்ட வந்து சேர்ந்துருமோ இல்லையோ. எல்லார்ட்டையும் எண் கணினி கணிப்பொறி இருக்கு, அவருக்கோ எல்லாமே தெரியும். அப்ப அப்பப்ப நீ இன்னைக்கு சரியா பண்ணிருக்கே, நீ இன்னைக்கு தப்பா பண்ணிருக்கே அப்படின்னு பெருமாளே நம்ம கிட்ட சொல்லிட்டா இது சுலபமா தெரியுமோ? திருதராஷ்டிரனுடைய இந்த சந்தேகத்துக்கு தான் விதுரன் இப்ப பதில் சொல்றார். ந தேவா தண்டமாதாய ரக்ஷந்தி பசுபாலவத் யந்து ரக்ஷித்தும் இச்சந்தி புத்தியா சம்விபஜந்தி தம். தேவர்களெல்லாம் ஒருத்தனை காக்கணும்னு எண்ணம் இருந்தால் ஆட்டு இடையன போலே கையில குச்சியை வைத்து கொண்டு இப்படி போனா இப்படி போ, அப்படி போனா அப்படி போன்லாம் சொல்ல மாட்டார்கள். அது ஆடு மாடுகளை மேய்க்கிறதுக்கு ஆட்டிடையம் பண்ண வேண்டியது. நாம் அந்த மாதிரி ஆடு மாடுகள் அல்லரே, நாமெல்லாம் மனுஷர்கள். நமக்குன்னு யோசிக்கிற சிந்திக்கிற சாமர்த்தியத்தை பகவான் கொடுத்திருக்கார். நம்மளை ஆடு மாடுகளாட்டம் நடத்தினா நமக்கே பிடிக்குமா? நிமிஷத்துக்கு ஒரு தடவை நீ இன்னும் சரியா பண்றே மாத்திக்கோ, தப்பா பண்றே மாத்திக்கோன்னா நம்ம பிள்ளையே 15 வயசாச்சுன்னா இப்படி சொல்லிட்டு இருந்தோம்னா இது என்ன நீயே சொல்லணுமா, எனக்கு வயசாயிடுத்து எனக்கு தெரியும் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு எதிர்க்கிறச்சே மக்களுக்கு இருக்கிற சுவாதந்திரியம் அதை பிடிக்கவே பிடிக்காது. நாமா வாழணும்னு நாம நினைச்சுட்டு இருக்கிறச்சே அவர் குறுக்க குறுக்க புகுந்து சொல்லவே மாட்டார். நமக்குன்னு ஒரு சுவாதந்திரத்தை கொடுத்திருக்கார். ஆனா சட்டதிட்டங்களுக்கு உட்பட்டு கொடுத்திருக்கிறார். இன்ன சட்டம் இன்னபடிதான் நீ லோகத்துல வாழ வேண்டும், இன்ன காரியங்களை செய்தா புண்ணியம், இன்ன காரியங்களை செய்தா பாபம். இனிமே மகனே உன் சமர்த்து, உனக்கு புத்தியும் கொடுத்துட்டேன், உடம்பும் கொடுத்துட்டேன், புலன்களும் கொடுத்துட்டேன், நல்லது தீயது சொல்றதுக்கு பெரியோர்களை படைச்சுட்டேன், புஸ்தகத்திலையும் எழுதி வச்சுட்டேன், பிறந்தும் உபதேசிச்சுட்டேன்.
இனிமே பெருமான் என்னதான் பண்ண முடியும் சொல்லுங்க? நம்ம நல்வழிப்படுத்துறதுக்காக எத்தனை முயற்சி உண்டோ எல்லாத்தையும் எடுத்துட்டார், வேண்டியதெல்லாத்தையும் கொடுத்துட்டார். மேற்கொண்டு நம் புத்தியை உபயோகப்படுத்தி அவன் நல்லதுன்னு சொன்னதை ஏற்றுக்கொண்டு அந் தீயதுன்னு சொன்னதை தவிர்த்து வாழ்வதுதான் புத்திசாலித்தனம். அதை விட்டு விட்டு ஓரோர் அடியிலேயும் ஆட்டுவாணிய நாட்டம் எந்த பக்கம் போகணும்னு பெருமாள் என்கிட்ட சொல்லலையே நின்றால் அப்ப நாமும் ஆடு மாடுகளா இருக்கோம்னு ஆயிடும் இல்லையோ. நம்ம அப்படி பகவான் படைக்கவில்லை. தேவர்கள் யாரானு ஒத்தனை ரட்சிக்கணும்னு நினைச்சுட்டா எந்து ரட்சித்து மிச்சந்தி புத்தியா சம்விபஜந்தி தம், அவனுக்கு நல்ல புத்தியை கொடுத்து விடுகிறார்கள். நமக்கு புத்தி நன்னா இருந்தால், ஞானம் நன்னா இருந்ததுன்னா தானே அர்த்தங்களை கிரகிச்சுடுவோம். நேர் வழியில கிரகித்தால் நேர் வழியில போவோம். தப்பா கிரகிச்சுட்டோம்னா தவறான வழியில போறோம். இந்த தவறு நேருங்கிறதுக்கு என்ன வித்தியாசம்னால், தேகமேதாம் எல்லாம், உடலை காட்டிலும் ஆத்மா வேறுபட்டதல்லான்னு ஒருத்தன் புரிஞ்சுக்கிறான்னு வச்சுங்கோ, அப்ப அவனுக்கு ஆத்மாவை பத்தின சிந்தனமே போகாது. கண்ணால பாக்கிறத மட்டுமே தான் மெயின் நம்புகிறான், பார்க்காததவன் நம்புறதில்லை. ஆத்மாவை பார்த்ததில்லை, உடலை மட்டும்தான் பார்க்கறான். அப்ப உடல் சௌக்கியத்துக்காக மட்டும் முயற்சி எடுப்பனும் இல்லையோ. அப்படி இருந்தா தர்மமோ வேதம் சொன்னதோ இதிகாசமோ அவனுக்கு ஒத்து போகாது. ஏன்னா இது இத்தனையும் தேகத்துக்காக மட்டும் எழுதப்பட்டவை அல்ல, ஆத்ம சிந்தனத்துக்காகவும் ஆத்ம உன்னதிக்காகவும் ஆத்மாக்கள் உயர வேண்டும் இல்லையோ. இதை சொல்லும் போதே நமக்கு சந்தேகம் வரும், ஏன் தேகத்தோட நிறுத்தினுட்டா என்ன, எதுக்கு ஆத்ம சிந்தனத்துக்கு நாம போகணும்? உடம்ப நாம பார்க்கிறோம், பார்க்கறதையோடய நிறுத்தினுட்டா போருமே. இல்லாத ஒரு வஸ்துவை கற்பனை பண்ணிண்டு அதுக்கு போய் இவ்வளவு பெரிய பாரதம், இவ்வளவு பெரிய ராமாயணம், உபனிஷத்துக்கள்லாம் எழுதிண்டு இது ஒண்ணுமே வேண்டாமேன்னு நமக்கு தோணும். வேண்டாம் தான். ஆனா உடலோட மட்டும் நிறுத்திண்டோன்னு வச்சுங்கோ, லோகம் முழுக்க பின்னப்பட்டு போகும். பின்னப்படுதல்னா பேதப்படுதல், பேதப்படுதல்னா உயர்வு தாழ்வுகளோட இருத்தல். உடல்னாலே கண்டிப்பா மாறுபாடு வந்துடும். இப்ப இத்தனை பேர் இந்த இடத்துல உட்காந்துருக்கீங்களோ இல்லையோ, இவர்களை எல்லாரையும் ஒரு கோஷ்டியில கொண்டரலாமா? ஒத்தருக்கொத்தர் வித்தியாசமே இல்லையான்னு பார்த்தால் ஆண் பெண் பாகுபாடு உடனே சொல்லிடுவோம். சரி, பெண்களுக்குள்ள பாகுபாடு இல்லையேன்னா அது என்னமா சொல்லிட முடியும்? கண்ணாடி போட்டுருக்கிறவா போட்டுக்காதவர்கள், புடவை உடுத்தின்னு இருக்கிறவர்கள் வேறு போட்டுருக்கிறவர்கள், எதேதோ இருக்கலாம் இல்லையோ. சரி, புடவை உடுத்தின்றவள்னு ஒன்னா சொல்லிடலாமான்னா அதுல நீலம் பச்சை சகப்பு மஞ்சள் இப்படி உடல் ரீதியா எதை பார்த்தாலும் வேறுபாடு தான் மிஞ்சும். இந்த வேறுபாட்டை களையறதுக்கு உடல்ல வழியே கிடையாது. அப்ப எதை நாம நோக்கினால் வேறுபாடும் மாறுபாடும் உயர்வு தாழ்வும் இல்லாமல் இருக்குமோ அதைத்தானே தேடியாகணும். இல்லைன்னா மக்களுக்குள்ள நாமே உயர்வு தாழ்வு பார்க்கலாமா? இங்க இருக்கிற ஆண்கள்னு எடுத்துட்டீங்கனால் சில பேர் திருமணம் இட்டு கொண்டவர்கள், சில பேர்
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா.